வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இது சித்தர்கலைகள் 64 என்ற காணொளி. நாம் தொடர்ச்சியாக 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கான பலனை பதிவிட்டு வருகிறேன். தொடர்ந்து அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நாம் தொடர்ச்சியாக பிரத்யோக பலன்களான தனுசு ராசிக்கு தனி பலனாக சனி பெயர்ச்சி பலனையும், தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி தனி பலனாகவும் பிரத்யோக பலனாகவும் இதில் நான் பதிவிட்டேன். தொடர்ச்சியாக அதன் வரிசையில் தனுசு ராசிக்கு ராகு கேது பலன்கள், பிரத்யோக பலன்கள் வாருங்கள் காணொலிக்கு செல்லலாம். இதில் முக்கியமான சில சுப பலன்களையும் கிரக வழிபாடுகளையும் நான் சொல்ல பதிவிடுகிறேன். ஆகவே அன்பர்கள், அனைத்து காணொலி அன்பர்களுக்கும் ஜோட ஆர்வலர்களுக்கும் ஜோட அன்பர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துங்களும். இந்த காணொலியை தொடர்ந்து கண்டு பயனடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாருங்கள் காணொலிக்கு செல்லலாம். தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு கும்ப வீடு, ஒன்பதாம் இடத்தில் கேது சிம்ம வீடு. ராகு கேதுக்கள் பொதுவாக 3 11 பார்வை பார்க்கின்றன என்று ஜோடத்தின் விதி. மூன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சந்திரனையும், அதாவது லக்ன சந்திரனையும் பார்க்கிறது. கேது ஏழாம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறது. ஆக மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், 11ஆம் இடம், லக்னம் என்ற 6 பாவ பலன்களை இதை பார்த்து விடுகிறது. இதற்கான நற்பலன்களை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். ஆகவே இந்த காணொலி அன்பர்கள் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆக தனுசு ராசிக்கு ராகு கேதுக்கள் பற்றி சித்தர்கள் கூறிய விளக்கம் என்னவென்றால், ராகு கேதுக்கள் நிழல் கிரகம் என்றும் சாயா கிரகம் என்றும் சொல்கிறார்கள். அதனுடைய கிரக காரகத்துவம், குண இயல்பு, யோக அமைப்பு எப்படி இருக்கும் என்றால், ராகு என்பது தந்தை வழி பாட்டன், தந்தை, நம்முடைய தந்தையுடைய ஈன்ற தந்தை தாயார்களை குறிக்கும். நம்முடைய தாய் வழி பாட்டன், தாயை ஈன்ற தாய் தந்தையர்களை குறிக்கும். ஆக இந்த பக்கம் தாத்தா பாட்டி, இந்த பக்கமும் தாத்தா பாட்டி என்று சொல்வார்கள். ராகு மேற்கொண்டு தேகத்தில் எந்த பாகம் என்றால் கழிவறைகள், கழிவு தலங்கள், அதாவது மலக்குடல், கிட்னி சம்பந்தமான மர்ம பிரதேசத்துடைய நுட்பமான செல்களாக அது இருக்கின்றன என்றும், தேகத்தில் தண்டு வடம் ராகு கேதுக்கள் என்றும் ஜோட ரிஷிகள் சித்தர்கள் அதை கணித்து தந்திருக்கிறார்கள். இது அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. ராகு கேதுக்கள் உச்சந்தலை முதல் இடுப்பு வரை இருக்கின்ற நரம்பு மண்டலங்களையும் பாதத்தில் வர உச்சி முதல் பாதம் வரை இருக்கிற நரம்பு மண்டலத்தையும் குறிக்கும். சூட்சமான மிகவும் மெல்லியமான நரம்பு மண்டலங்களை குறிக்கும். ரெண்டாவது தண்டு வடத்தை அது குறிக்கின்றது ராகு கேதுக்கள். ஏனென்றால் ராகு கேதுக்களால் கர்ம வினை பதிவை பதிவு செய்து கொள்கின்றன என்று அகத்தியர் சித்தர் தன்னுடைய கர்மகாண்ட நூலில் சொல்கிறார். ஆகவே இதுடைய நான் சொல்கின்ற ஜோதிட முறை அலாதியானது. தமிழ் சுவடி நாடி ஜோதிட முறையினுடைய அனுபவத்தின் வாயிலாக, என்னுடைய ஆசானினுடைய வாயிலாக நான் கற்றதால் இதற்கான பிரத்யோக பலன் சராசரி பஞ்சாங்க ஜோசியம் அல்ல. இது அகத்தியர் நாடி ஜோதிட முறை. ராகு கேதுக்களுடைய பலாபலன் மூன்றாம் இடம் தைரிய, புகழ், கீர்த்தி, தொழில், திறமை, யோக பாவத்தையும் உடலில் வீரிய திறமையும் சத்து சேர்க்கையும் உயிர் சத்து மேன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தைரியஸ்தானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானத்தையும் ஞானஸ்தானையும் தகப்பன் ஸ்தானத்தையும் தன்னுடைய அதீத முயற்சிகள் லட்சியம் கனவுகள் என்ற ஸ்தானத்தையும் குறிக்கும். ஆக இந்த பக்கம் தந்தை வழி பயன்பாடும் இந்த பக்கம் தாய் வழி பயன்பாடும் ஒருங்கே தருகின்ற ரெண்டு கிரகங்கள் என்றால் அது தலை என்றும் வால் என்றும், இது வால் என்றால் அது தலை என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே ராகு கேதுக்கள் தனுசு ராசிக்கு மூணாம் இடத்தில் சுப பலனை தர வருகிறார். ஒன்பதாம் இடத்தில் ஞான பலனையும் ஆன்மீகத்தையும் அதே நேரத்தில் தன்னறிவு, தன் முயற்சி, தன்னம்பிக்கை, பகுத்தறிவு மேன்மை இவையெல்லாம் தருவார். எந்த துறையில் இருந்தாலும் சரி, 20 வயது, 40 வயது, 60 வயது காரர்களுக்கு இனி வருகின்ற காலகட்டங்கள் மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடம் யோகமான ராஜயோகமான காலகட்டங்களாகும். மூன்றாம் இடம் சிறுதூர பயணம், ஒன்பதாம் இடம் வெளிநாடு வெளியூர் பயணம், மூன்றாம் இடம் தெய்வ அனுகூல பயணம், சிறு தேவதை வழிபாடு, தெய்வ லட்சிய கனவுகள் வழிபாடு, நம்மளுடைய அசாத்திய திறமை, கலை, அழகு, இன்னும் சொல்லப்போனால் விதவிதமான திறமைகள் எல்லாம் மூணாம் இடம் தான் தருகின்றன. ஒன்பதாம் இடம் நாம் செய்கின்ற பக்குவம், தான தர்ம அறிவு, தெய்வ நிலை, தர்ம நிலை, குலதெய்வ அனுகிரகம், தந்தை வழி லாபம், தந்தை வழி புண்ணியம்லாம் நமக்கு வந்து சேர்வது, இவையெல்லாம் தருகின்றது. மூன்றாம் கும்பத்திலிருந்து ராகு மூன்றாம் பார்வையாக கும்பத்தில் பார்ப்பதால் நம்முடைய தேக ஆரோக்கியத்தில் வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதை சற்று நிதானமாக வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக புண்ணிய ஸ்தானம் என்றும் பாக்கிய ஸ்தானம் என்றும் உயர்கல்வி ஸ்தானம் என்றும் சொத்து வாங்கும் ஸ்தானம் என்றும் புத்திரஸ்தானம் என்றும் கூறுவதால் அதற்கான சுப பலன்கள் எல்லாம் அதற்காக முயற்சி செய்பவர்களுக்கு கிடைக்கும். 20 வயது உள்ளவர்கள் மேற்கொண்டு கல்வி படிக்கலாம், தொழில் தொடங்கலாம், வெளியூர் வெளிநாடு செய்யலாம். 20 to 30 வயது உள்ளவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தை வளர்ச்சி காண்பார்கள், சொத்து சுகம் ஏற்படுத்தி கொடுக்கும். லக்னத்தை பார்ப்பதால், சந்திரனை பார்ப்பதால் வண்டி வாகனத்தில் நிதானம் தேவை, வாக்கு விஷயத்தில் நிதானம் தேவை. தேக ஆரோக்கியம் ஐந்தாம் இடம் இருந்தால் பெண்களுக்கு கர்ப்பப்பை சற்று வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். சூழல் வந்தால் கட்டாயமாக வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடம் தெய்வ நிலை சிந்தனை என்பதால் தெய்வ திருத்தல யாத்திரையெல்லாம் இந்த ராகு பகவான் தர காத்திருக்கிறார். ஆக ஐந்தாம் இடமுடைய சுப பலனையான யோக பலனையாக உயர்கல்வி, தொழில் வளர்ச்சி, பதவி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, வீடு வாங்குதல், தொழில் செய்தல், விவசாய வழியிலும் சரி, காவல்துறை வழியிலும் சரி, அரசு முயற்சி, தனியார் தொழில் முயற்சி, சம்பள தொழில், நாள் தொழில், வார தொழில் அனைத்துமே யோகமான காலகட்டங்களாக அமைந்து ராகு கேது இனி வருகின்ற காலகட்டங்களெல்லாம் சுப பலனை தருகின்றன. ஆனால் குடும்ப உறவில் சற்று பேச்சுவார்த்தையில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தாய் வழி, தாய்மாமன் வழி, அத்தை வழி, அந்த வகையில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் ராகு ஐந்தாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக காதல் குடும்பத்தில் மலரும், தேவையில்லாத சில குழப்பங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண்களுக்கும் தேவையில்லாத பெண் பழக்கமும் பெண்களுக்கு தேவையில்லாத ஆண் பழக்கம் வந்துவிடும் என்பதால் தயவுசெய்து கட்டாயமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கேதுவுடைய பலன் எப்போது என்றால் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் திருமண முயற்சியவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமண தோஷம் உள்ளவர்கள் திருமணம் தோஷம் நிவர்த்தியாகும். திருமணம் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். திருமணத்துக்கு மறு திருமணம் செய்ய இருப்பவர்கள் திருமண முயற்சி நடக்கும். அதே நேரத்தில் ரிவர்ஸ் பார்வையாக, பின் பார்வையாக தனுசுக்கு சிம்மம் 9ஆம் இடம், 10 கன்னி, 11 துலாத்தை பார்ப்பதால் ஏகதேச பாவம், வெளியூர் வெளிநாடு பயணம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக ராகு கேதுக்கள் அனைத்து சுப பலன்களை தர வல்லது. ஆகவே தந்தை வழி அன்பு பாசம், தந்தை வழி சொத்து சேர்க்கை, தந்தை வழி முன்னேற்றம். ஒருவேளை தந்தைகளை என்ன செய்வது? மோட்ச தீபம் ஏற்றுங்கள், அதுதான் சத்திய வாக்கு. தாய் இல்லை என்றால் மோட்ச தீபம் ஏற்றுங்கள். ஆக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒரு முறையாவது அமாவாசை என்று முன்னோர்கள் இணைத்து, தந்தை வழி முன்னோர்கள் இணைத்து, தாய் வழி முன்னோர்களை மோட்ச தீபம் ஏற்றுவது மிகவும் சுக சௌபாக்கியத்தை தரும். முதலில் பூர்வீக சாபதோஷம் விலகும், பாவதோஷம் விலகும், பூர்வ புண்ணியம் அதிகரிக்கும். 20, 40, 60, 60 வயது மேல் உள்ளவர்களுக்கு 9ஆம் இடம் தெய்வ சிந்தனை ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஆக தெய்வ முயற்சியும் தன்னுடைய சுய முயற்சியும் பலிதமாகுகின்ற காலகட்டம். 7ஆம் இடம் என்பது தனித்த திறமை, கூட்டு திறமை, கூட்டாளிகளால் நன்மை, நண்பர்களால் நன்மை, மனைவி கணவனால் மனைவிக்கு நன்மை, மனைவியால் கணவனுக்கு நன்மை, ஆண் நண்பர்களால் பெண் நண்பர்களுக்கு நன்மை, பெண் நண்பர்களால் ஆண் நண்பர்களுக்கு நன்மை. இருந்தாலும் 7ஆம் இடம் தேவையில்லாத சுக கேடை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது அசாத்தியமான திறமை என்பது போல அலட்சியமான தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகிவிடக்கூடாது. அது தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் நான் ராசி பலனை சொல்வது பெரிய பலன் ஒன்றும் கிடையாது. சமூக பலனை அக்கறையோடு இதை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே உடல் நலம், மனநலம், செயல் நலம், குடும்ப நலம், சமூக நலம் பேணி பாதுகாக்க 20 வயது, 40, 60 வயது உள்ள ராசிக்காரர்கள் கட்டாயமாக அதற்காக முக்கியத்துவம் கொடுத்து அந்த பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆக ராகு கேதுக்கள் முக்கியமாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் குலதெய்வ அனுகூலம் கிடைக்கும். திருமண முயற்சி வெற்றியாகும், செய்தொழில் விருத்தியாகும், சேமிப்பு கூடும், நிலமனை பூமி வாங்கலாம், அதை சார்ந்த தொழில் விருத்தி அடையும். 9ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்த்து திருமண முயற்சி கைகூடும். திருமணம் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். 11ஆம் பார்வையாக மூத்த சகோதரர்களால் நன்மை, இளைய சகோதரர்களால் நன்மை. அவங்களுக்கு வீட்டில் சுபகாரியம் நடக்கும். அவங்களுக்கு திருமண முயற்சி பலிதமாகும். குழந்தை பாக்கியம் பலிதமாகும். உயர்கல்வி படிப்பவர்கள் உயர் வெளிநாடு சென்று படிக்கலாம். மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் மேன்மை அடையலாம். கடன் சார்ந்த நிதி நிறுவனம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் மேன்மை அடையலாம். அதே நேரத்தில் நிலம் சார்ந்த தொழில், அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில் அனைவருக்குமே சுபமான எதிர்காலம் ராகு கேதுகள் தர வருகின்றன. ஆகவே 3ஆம் இடம் உபஜயம் என்று அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்கின்ற முயற்சி நல்ல பலனை தரும். 9ஆம் இடம் குலதெய்வ ஸ்தானம், குலதெய்வ அனுகூலம், தெய்வ அனுகூலம், அபரிமிதமான திறமையை வளர்த்துக் கொள்கின்றவர்களுக்கு மேன்மையான ராஜயோகமான காலகட்டங்களாக. அந்த சுய சிந்தனை தலை என்று 9ஆம் இடத்தை சொல்வார்கள். இருந்தாலும் தலை சார்ந்த சில நரம்பு சோர்வு, நரம்பு பிணிகள் வந்து விலகும். அதை ஜாக்கிரதையாக கவனித்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு உணவு, உடை, இருப்பிடம் சமசீராக கிடைக்க வேண்டும். உடல் ஓய்வு, மன ஓய்வு, செயல் ஓய்வு கரெக்டாக இருக்க வேண்டும். ஆக அனைவரும் இந்த ராகு கேதுகள் பேச்சில் ரெட்டிப்பு பலனை அனுபவிக்க காத்திருக்கிறார்கள். ஆக தனுசுக்கு 3ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் கேது.
காதல் கல்யாணம் நடக்குமா என்று கேள்வி கேட்டால் 7ஆம் இடத்தை கேது பார்ப்பதால் காதல் கல்யாணம் நடக்கும். ராகு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் தாய் வழி, தந்தை வழி, அத்தை மாமன் வழியில் உறவுகளில் திருமணம் செய்து கொண்டால் சற்று மனக்கசப்பு ஏற்படும். அதை சற்று நீங்கள் நிதானித்து யோசித்துக் கொள்ள வேண்டும். காதல் திருமணம் கட்டாயமாக நடக்கும். ஆக காதல் திருமணம், உறவில் திருமணம், நிச்சய திருமணம் சிறப்பாக அமையும். இளைஞர் யுவதிகளுக்கு இந்த பருவ காலத்தில் கல்வியில் கவனம் செலுத்துங்கள், தொழிலில் கவனம் செலுத்துங்கள். இனி வருகின்ற காலகட்டங்கள் தனுசுக்கு 7ஆம் இடத்தில் குரு இருப்பதால் இனி ஓராண்டு நற்பலன் திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு வாங்கத்தை யோகத்தை ஏற்படும். பதவி உயர்வு, அதே நேரத்தில் இடமாற்றம் ஏற்பட்டு சுக சௌபாகியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக 3ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் இருக்கிறது. தந்தை வழி அனுகூலத்தையும் தாய் வழி அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னோருடைய வழிபாடு தேவை. மோட்ச தீபம் ஏற்ற வேண்டும். திருத்தல யாத்திரை செய்து கொள்ளும். கடல் சார்ந்த யாத்திரை, நதி சார்ந்த யாத்திரை செய்து கொள்வது நல்லது. பொதுவாக ராகு கேதுகளுக்கு ஒரு சிறப்பான பரிகாரம் என்னவென்றால் துர்க்கையம்மன் வழிபாடு செய்து சொல்வார்கள். அது யதார்த்தமான ஜோடத்தின் விதி. ராகு நாகத்தின் அம்சம் என்று சொல்வது வழக்கம். ஆக பொதுவாக சங்கர நாராயணன் கோயில் என்று ஒன்று உண்டு, அந்த வழிபாடு செய்து கொள்ளலாம். ரெண்டாவது கும்பகோணம் பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோயில் வழிபாடு செய்து கொள்ளலாம். மூணாவது மருதமலை பாம்பாட்டி சித்தர் கோயில், அது வழிபாடு செய்து கொள்ளலாம். சங்கரன் கோயிலிலும் பாம்பாட்டி ஜீவசமாதி, மருதமலை பாம்பாட்டி சித்தர் வணங்கிய ஸ்தலம் என்பதால் ராகு கேதுக்கள் தோஷம் உள்ளவர்கள், யோகம் உள்ளவர்கள் காளகஸ்தி சென்றும் வழிபாடு செய்யலாம். ஆக சங்கர நாராயணன் கோயில் வழிபாடு, மருதமலை முருகன் கோயில் வழிபாடு, காளகஸ்தி வழிபாடு, ஏன் அனைத்து கோயிலும் செய்யலாம். பிரத்யேகமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த ராகு கேதுக்கள் சங்கர நாராயணன் கோயில் நாக குல மக்கள் சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபட்டதாக ஐதீகம். பொதுவாக சிவபெருமான் கழுத்தில் வாசுகி என்ற பாம்பும், இவருக்கு பெருமாள் கழுத்தில் ஆதிசேஷன் என்ற நாகமும், காளியம்மன் கழுத்தில் பாதத்தில் அவர்களுடைய நாக அம்சம் கார் கோடகன் என்றும் ஆலகால விஷ நாகம் என்றும் சொல்வார். ஆக இந்த வாசுகியுடைய நாகம் ஆதிசேஷன் நாகம் என்று தலையாய நாகங்களாகும். 8 விதமான நாகங்கள் உண்டு. ராகு கேதுக்கான பரிகாரம் 2 சொல்வார்கள் அடிக்கடி. கீழப்பெரும்பள்ளம், மேலப்பெரும்பள்ளம் என்று சொல்வார்கள். அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பொதுப்படையான கோவில் வழிபாடுகள். பிரத்யேகமான ஒரு வழிபாடு காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் முகப்பில் கேது பகவானுடைய அதிதேவதையான சித்திரகுப்தன் ஆலயத்தும் சென்று வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆக ராகுக்கு துர்க்கையம்மன், நாகம்மன், காளியம்மன், மாரியம்மன், சங்கரநாராயணன் கோயில், மருதமலை ஆண்டவர் கோயில், அதே நேரத்தில் காளகஸ்தி என்று சொல்வது யதார்த்தமான வழிபாடுகள். ஆனால் பிரத்யேகமாக மூகாம்பிகை சென்று வழிபாடு செய்து கொள்ளலாம். அது ஒன்று. இரண்டாவது, கட்டாயமாக ஒரு முறை சித்திரகுப்தன் சன்னதி என்று சொல்லப்படுகின்ற காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயத்தில் முகப்பில் உண்டு. அதாவது அந்த நீங்கள் செல்லில் பார்த்து கொள்ளுங்கள். சித்திரகுப்தன் ஆலயம் கேது பகவானுடைய அதி தேவதை. ஆக சித்திரகுப்தன் கோயில் சென்று வழிபாடு செய்து கொள்வது நல்லது. ஆக ராகுக்கு அதிதேவதை துர்க்கையம்மன் என்றால் கேதுவுக்கு அதிதேவதை சித்திரகுப்தன் என்று இந்த காணொலியில் அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே நான் அன்பு ஜோடன் நண்பர்களே, அன்பர்களே, காணொலி விரும்புபவர்களே, இந்த காணொலியை கண்டு நல்ல முறையில் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து காணொலியை கண்டு வாருங்கள். இந்த காணொலி மிகவும் பிரத்யேகமான பலன். ராகுடைய 3ஆம் பார்வை 11ஆம் பார்வை, 5ஆம் இடம் லக்ன இடம், 9ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வை 11, 7ஆம் இடம் 11ஆம் இடம். ஆக பூர்வ புண்ணியஸ்தானம், திருமணஸ்தானம், லாபஸ்தானம். ஆக குடும்ப சௌபாக்கியத்துக்கு அது மிக உச்சிதமான பலனை தருகிறது. பொதுவாக முன்னோர்களுடைய கடாட்சம் வேண்டும், பூர்வீக புண்ணிய தோஷம் அதிகரிக்க வேண்டும், அதற்கு வழிபாடு முக்கியம். முன்னோர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றுங்கள். தாய் தந்தை இல்லாத தாய் தந்தையர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றுங்கள். தாய் தந்தையர் உள்ளவர்களுக்கு சிறப்பாக உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையில் ஒற்றுமையோடு இருங்கள். பள்ளி காலம், கல்வி காலம், கல்லூரி காலத்தில் நன்றாக படியுங்கள். இளைஞர்கள், யுவதிகள் 7ஆம் இடத்தில் குரு இருப்பதால், கேது பார்ப்பதால் காதல் வயப்பட வாய்ப்புகள் உண்டு. ஆகவே எது முக்கியத்துவமோ தொழில் முக்கியத்துவங்கள், வாழ்க்கையில் லட்சியத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒன்றே ஒன்று, பொதுவாக வாழ்க்கையில் தன்னிறைவு வேண்டும். 25 வயதுக்குள் மனிதனுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான சுப சௌக்கியம் நடக்க இந்த வருகின்ற கோச்சாரம் தனுசுக்கு 3ஆம் இடம் ராகு, 9ஆம் இடம் கேது, 4ஆம் இடத்தில் சனி, 7ஆம் இடத்தில் கூடுகின்ற ஒரு கன கச்சிதமான கோச்சாரம் என்பதால் ராகு கேதுக்களுடைய வழிபாடு முக்கியத்துவமாக முன்னோர் வழிபாடு செய்து கொள்வது அவசியம். ரெண்டாவது உங்களுடைய துர்கையம்மன் வழிபாடு, சித்திரகுப்தன் வழிபாடு செய்து கொள்வது. நான் ஏற்கனவே சொன்னது போல் சங்கர நாராயணர் கோயில், மருதமலை ஆண்டவர் கோயில், காளகஸ்தி கோயில், மூகாம்பிகா கோயில் சென்று ஒரு முறையாவது திருத்தல யாத்திரையாக செய்து கொள்வது நல்லது என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஏன் கடல் சார்ந்த இடத்தில் போகக்கூடாது? தாராளமாக போகலாம். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து தோஷத்தை போக்கிக் கொள்ளலாம், யோகத்தை வளர்த்து கொள்ளலாம். ஆகவே ராகு கேதுகள் தனுசு ராசி சிறப்பான 3ஆம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் 9ஆம் இடம் தர்மஸ்தானத்தில் இருப்பதால் அனைத்து விதமான சுக சௌபாகியம் தருவார் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஆகவே இந்த காணொலி அன்பர்கள், தனுசு ராசிக்காரர்கள், ஏனைய நண்பர்கள், அன்பர்கள், ராசிக்காரர்களுக்கு இந்த காணொலி பகிரவும், ஷேர் செய்யவும், லைக் செய்வோம், சப்ஸ்கிரைப் செய்வோம். தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளை நான் பதிவிட்டு வருவேன். ராசி பலன், கோவில் பலன், யோக பலன், அதே நேரத்தில் சித்தருடைய வாழ்க்கை வரலாறு பலனுடைய மந்திரங்களுடைய பலனெல்லாம் நான் தொடர்ந்து இதில் பதிவிட விரும்புகிறேன். கண்டு பயனடையுங்கள். சித்தர் கலைகள் 64 என்ற காணொலியை சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் தொடர்ந்து காணொலியை கண்டு வாருங்கள். தனுசு ராசி நேயர்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று இனிதே நல்ல முறையில் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவாராக. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து சித்தர் கலைகள் 64 சார்பாக அனைவரும் நலமோடு வாழ வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.